Hi friends, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான அதே சமயத்தில் வீட்டில் வந்து அர்ஜென்ட்டான டைமில் காய்கறி எதுவும் இல்லாத டைம்லையும் வந்து செய்யக்கூடிய எளிமையான முறையில் பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு பூண்டு காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு மூணு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி ஒன் வீக் யூஸ் பண்ணலாம். அதுக்கு நான் ரெண்டு கை அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு கை அளவுக்கு நல்லா சின்ன சின்ன வெங்காயமாக வீட்டில் கடைசியில் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். தக்காளி தேவையான அளவு, புளி வந்து லெமன் சைஸு, அதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சிட்டேன். இப்போ வந்து நான் ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து தாராளமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கூடவே கொஞ்சனா வந்து வெந்தயம், கொஞ்சம் கடுகு. ஆல்ரெடி வீட்டில் நம்ம வச்சுருக்கிற அந்த தாளிப்பு வடகம் இருக்குது, அதை வந்து நான் ரெண்டு உருண்டை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த உருண்டைகள் வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னா தாளிக்கும் பொழுது கடுகு, வெந்தயம், ஜீரகம்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நான் பூண்டு, அது கூடவே சின்ன வெங்காயம் அதையும் வந்து ஒன்றா சேர்த்து நல்லா வந்து எண்ணெயில் அதோடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா வதங்குற மாதிரி வந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கிக்கணும். பூண்டு வெங்காயத்தோடைய பச்சை வாசனைலாம் போயிட்டு ஆயிலே நல்லா வதங்கினா தான் நமக்கு குழம்பு சாப்பிடும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்து ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த தக்காளியை மிக்சியில் இந்த மாதிரி கொஞ்சம் நர கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் தேங்காயெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல குழம்புல. தக்காளி இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் பொழுது எந்த குழம்பா இருந்தாலும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி கொஞ்சம் அதோடைய பச்சை வாசனையெல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் தேங்காய் சேர்க்காதனால மல்லித்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம் தான். இப்போ இது எல்லாத்தையும் அந்த ஆயிலே போட்டு மல்லி, மிளகாய், மஞ்சத்தூள் இதோடைய ரா ஸ்மெல்லெல்லாம் போகிற மாதிரி ஆயிலே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணலாம். கருக விட்டுற வேண்டாம். அடுத்து இதோடைய பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறம் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த புளி நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். கூடவே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியோடைய அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வந்து ஆயிலில் வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கிட்டதுனால இது சும்மா ஒரு கொஞ்சனா தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சோம் அப்படின்னா ஆயிலெலாம் நல்லா சூப்பராக மேலே மிதந்து வந்துடும். நீங்கள் வந்துட்டு இது ரொம்ப வந்துட்டு வேலையும் அதிகம் இருக்காது, அதே சமயத்தில் நமக்கு டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கல்யாண வீடுகளெல்லாம் வந்து போடுவாங்கல்ல காரக்குழம்பு, அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா திவ்யா டே புக் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற சேனல் வ வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து பார்க்க முடியும். கண்டிப்பாக வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.